بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات هدى للناس وبينات من الهدى والفرقان. إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من خاف أدلج ومن أدلج بلغ المنزل، ألا إن سلعة الله غالية، ألا إن سلعة الله الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேர்களே, அல்லாஹு ரபுல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு புனிதமான ரமலானுடைய மாதத்தையும் அடைந்து ஐந்தாவது நோன்பையும் நோற்று கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நோற்றிருக்கக்கூடிய நோன்பு அதனுடைய கூலியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அதற்கு கூலியாக நானே மாறிவிடுகிறேன் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எமது கல்முனை வாழ் மக்கள் இந்த ரமலானை அமல் இபாதத்கள் உள்ள ரமலானாக, மார்க்க விடயங்களில் முன்னேற்றம் அடைந்த ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா கல்முனை கிளைநூடாக பல நிகழ்ச்சி திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அல்லாஹுடைய உதவியினால் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய இஃப்தாருடைய சிந்தனையின் முகமாக இன்று தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இஃப்தாருடைய நேரத்தில், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன? சகோதரர்களே, இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டால் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் ஒரு பெருமதியான நேரம். அந்த நேரம் பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய நேரம் சகோதரர்களே. ஆனால் இன்று அந்த நேரம் கடை வீதிகளிலும் பஜார்களிலும் தொழிலிலும் சகோதரர்களே ஏனைய பொருட்கள் வாங்குவதிலும் எமது நேரம் கழிந்து விடுகிறது. வெறுமனே அதற்காக மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய நேரம் கிடையாது சகோதரர்களே. அந்த நேரம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் பெருமதியாக பயன்படுத்தப்பட வேண்டிய நேரமாக இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது இஃப்தாருக்கு தேவையான விடயங்களை முதலாவது நாம் நேர காலத்துடன் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன் இஃப்தாருடைய நேரம் கடைசி நேரம், சூரியன் மறையக்கூடிய நேரம், கடைசி நேரத்தில் அமல் இபாதத்துகள் செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடுள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, நாம் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோட்டிருக்கிறார்கள், இஃப்தார் செய்திருக்கிறார்கள். எப்படியான உணவுகளை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்தார் செய்திருக்கிறார்கள். சகோதரர்களே, பெரிதாக நாம் படைப்பது போன்று உணவுகளையும் பழங்களையும் குடிபானங்களையும் நாம் மனதுக்கு விரும்பக்கூடிய ஏனைய பண்டங்களையும் தயார்படுத்திக் கொண்டு மிகவும் பெருமதியான நேரத்தை குடிப்பதற்கும் உண்ணுவதற்கும் கழித்துக் கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சாப்பாட்டில் இஃப்தாருடைய நேரத்தில் ஆக சிறந்த உணவு என்ன தெரியுமா? இஃப்தாருடைய நேரத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவில் ஆக சிறந்த உணவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது முதலாவது ருதப், ஈத்தம் பழத்திலும் அது கனிந்த அது கனிந்த ஈத்தம்பழமாக இருக்கிறது. சகோதரர்களே, ஈரலிப்பான ஈத்தம்பழம் இதுதான் ஆக சிறந்த உணவு சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி உங்களுக்கு அந்த ருத்தப் கிடைக்கவில்லையா, அந்த ருத்தப் கிடைக்கவில்லையா, ஃபஅலா தம்ராத்தின் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காய்ந்த ஈத்தம்பழங்களை கொண்டு நோன்பை திறவுங்கள். அவ்வாறும் உங்களுக்கு ஈத்தம்பழம் கிடைக்கவில்லையா, ஃபஇல்லம் தகுன் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காய்ந்த ஈத்தம்பழமும் கிடைக்கவில்லை, ஹசா ஹசவாத்தின் மின் மாஇன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஹசா ஹசராத்தின் மின் மா, தண்ணீர் ஒரு மிடராவது குடித்து நோன்பை திறந்து கொள்ளுங்கள். சகோதரர்களே, அதே போன்று நாம் கஞ்சி குடிக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இந்த கஞ்சி குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது நோன்பு நோற்றவர்களாக இருந்தார்கள். ஃபலம்மா கரபத்தி ஷம்ஸ், சூரியன் மறையன் ஆரம்பிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பார்த்து சொன்னார்கள், கும் ஃபஜிதஹ் லனா, நீங்கள் சென்று எமக்காக கஞ்சி தயாரித்து வாருங்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜிதஹ் என்றால் அது ஒரு வகையான நாம் கொடுக்க குடி குடிக்கக்கூடிய கஞ்சி போன்ற ஒரு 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 உணவாக இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃப்தாருடைய நேரத்தில் உட்கொண்ட உணவாக இருக்கிறது. சகோதரர்களே, முதலாவது இஃப்தாருடைய ஏற்பாடை ஆரம்பத்தில் செய்து விட்டோம் என்றால் மீதமாக உள்ள நேரம் அல்லாஹுடைய தொடர்பை அல்லாஹுடைய தொடர்பை கூட்டுவதற்குள்ள நேரமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசத்துன், மூன்று இருக்கிறது, லா துரத்து தஅவத்துஹும், அவர்களுடைய மூன்று பேருடைய தஅவத், மூன்று பேருடைய துஆ அல்லாஹ்விடத்தில் எக்காரணம் கொண்டும் தட்டப்பட மாட்டாது. அதில் ஒருவருடைய துஆ தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஸ்ஸாயிமு ஹத்தா யுஃப்திர், நோன்பாளி அவர் நோன்பில் இருக்கும் காலமெல்லாம், எதுவரை அவர் நோன்பு திறக்கிறாரோ அதுவரை அவர் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகிறது. சகோதரர்களே, இது இஃப்தாருடைய நேரம் மாத்திரமல்ல, இஃப்தாருடைய நேரத்திலும் கபூல் செய்யப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர் நோன்பு பிடித்ததிலிருந்து நோன்பு திறக்கும் வரை எந்தெந்த துஆக்களை ரப்பிடத்திலே கேட்கிறாரோ அனைத்தும் தட்டப்படாமல் கபூல் செய்யப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது, ஹீன யுஃப்திரு, எந்த நேரம் நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ. நோன்பு திறப்பதற்கு முன்னால் அல்ல சகோதரர்களே, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் சூரியன் மறைந்து விடுகிறதா, நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்து விடுகிறதா, அந்த நேரத்தில் நாம் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் ஈடுபடுகிறோம், குற்றம் கிடையாது சகோதரர்களே. அந்த நேரத்தில் ஒரு ஈத்தம்பழத்தை வாயில் போட்டுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வோம். ஏன் துஆ ஹீன யுஃப்திரு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அடியான் அவர் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ எப்ப தெரியுமா? அவர் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு தேவையுடையவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் பக்கம் எவ்வளவு தேவையுடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இஃப்தாருடைய நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நரகத்துக்கென்று வாஜிபான மனிதர்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். சகோதரர்களே, ஒரு ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹகி போன்ற கிரந்தங்களிலே வந்திருக்கிறது, இன்ன லில்லாஹி தஆலா ஃபீ குல்லி லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமலான், ஒவ்வொரு இரவிலும் ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தஆலா சித்தி மிஅத்தி அல்ஃபி அதீகின் மினன் நார், நரகத்திலிருந்து ஆறு லட்சம் மனிதர்களை விடுதலை செய்கிறான். சகோதரர்களே, எப்படியாப்பட்டவர்கள் இவர்கள்? நரகத்துக்கென்று உரியவர்கள், நரகம் அவர்களுக்கென்று உரியவர்கள். இவர்கள் ஆறு லட்சம் பேரை ஒவ்வொரு நாளும் இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் விடுதலை செய்கிறான். சகோதரர்களே, ஃபஇதா கான ஆஹிரு லைலத்தின், கடைசி நாள் இருந்தால், கடைசி நாள் ரமலானுடைய கடைசி நாளாக இருந்தால், அல்லாஹு தஆலா பி அததி மன் மலா, இவ்வளவு நாளும் ஒன்று பிறை ஒன்றிலிருந்து கடைசி வரைக்கும் எத்தனை நபர்களை அல்லாஹ் விடுதலை செய்தானோ அத்துணை நபர்களை போன்ற அளவுள்ள கிட்டத்தட்ட ஒரு கோடி எண்பது லட்சம் நபர்களை அந்த கடைசி நாளில் மாத்திரம் அல்லாஹ் விடுதலை செய்கிறான். எனவே சகோதரர்களே, அந்த விடுதலை பெற்ற கூட்டத்தில் என்னையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும், உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும். இதற்காக நாம் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், அந்த கொடூரமான பயங்கரமான மூவாயிரம் வருடங்கள் எரிக்கப்பட்ட மிக மோசமான அந்த கொடூர நரகத்திலிருந்து என்னையும் பாதுகாத்துடு ரப்பே என்று துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்தில் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இன்னும் ஒரு அமல் இருக்கிறது, இன்னும் ஒரு அமல் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஃப்தாருடைய நேரத்தில் நாம் செய்யக்கூடிய துஆ, இஃப்தாருடைய நேரத்தில் எந்தெந்த துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஃப்தாருடைய நேரம், இஃப்தார் செய்வதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹ்விடம் கேட்பார்கள், யா வாசி அல் ஃபத்ல் இக்ஃபிர் லீ, யா வாசி அல் ஃபத்ல் இக்ஃபிர்லி, யா அல்லாஹ், கொடையின் விசாலத்தன்மை உடையவனே, என்னை மன்னித்து விடுவாயாக. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய ரஹ்மத் மிகவும் விசாலமானது. தொண்ணூத்தி ஒன்பது கொலை கொலை செய்த நபரையும் மன்னித்த அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்பிடம் இறைஞ்சக்கூடிய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வித பாவமும் அற்றவர்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட யா வாசி அல் ஃபத்ல் இக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி சபஈன மர்ரா வ கால மிஅத மர்ரா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் எழுபது தடவைகள், இன்னும் ஒரு ரிவாயத்தில் நூறு தடவைகள் என்று வந்திருக்கிறது, இஸ்திக்ஃபார் செய்கிறேன், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்றால், நானும் நீங்களும் பாவத்துடன் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய நானும் நீங்களும் எங்கு கண்டாலும் பாவம், எதை கேட்டாலும் பாவம், எதை சிந்தித்தாலும் பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில், ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நானும் நீங்களும் எத்துணை தடம் ரப்பிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இஸ்திக்ஃபாருக்குரிய நேரம் அந்த இஃப்தாருடைய நேரமாக இருக்கிறது. அதே போன்று இஃப்தார் செய்ததற்கு பின்னால் சில துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஆனனி ஃபசும்து வரஸகனி ஃபஅஃப்தர்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து வந்த துஆ, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அவன் எத்தகையவன் என்றால் அஆனனி ஃபசும்து, நோன்பு நோற்பதற்கு எனக்கு உதவி செய்த ரப்பு ரப்பு எத்தகையவென்றால் அவனுக்கு எல்லா புகழும், அவன் எத்தகையவென்றால் வரஸகனி, எனக்கு அல்லாஹ் உணவளித்தான், ஃபஅஃப்தர்து, எதற்காக உணவளித்தான்? நான் இஃப்தார் செய்வதற்கு உணவளித்த அத்தகைய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார். சகோதரர்களே, இன்னும் ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது, நாம் இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்தில் முதலாவது வைக்கக்கூடிய ஈத்தம்பலமாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், முதலாவது வைக்கக்கூடிய கவலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ன லிகுல்லி சாயிமின் இந்த ஃபுதூரிஹி தஅவத்துன் முஸ்தஜாபா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நோன்பாளிக்கும் அவர் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ இருக்கிறது. ஃபஇதா கான அவ்வலு லுக்மா, முதலாவது முதலாவது அவருடைய அந்த கவலம் செல்லக்கூடிய நேரத்தில் ஃபகால் பிஸ்மில்லா, அல்லாஹுடைய பேரை கொண்டு அதனை உண்டுவிட்டு யா வாசி அல் மக்ஃபிரத் இக்ஃபிர்லி, மக்ஃபிரத் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பின் கொடைத்தன்மையின் விசாலத்தன்மையுடையவனே என்னை மன்னிப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இன்னும் ஒரு துஆ இருக்கிறது. அஃப்தர இந்தகுமுஸ் ஸாயிமூன் வஅகல தஆமகுமுல் அபரார் வஸல்லத் அலைக்குமுல் மலாயிகா. சகோதரர்களே, இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஓதி வந்த துஆவாக இருக்கிறது. அதே போன்று சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உண்ணக்கூடிய ஒவ்வொரு கவலத்திற்கும் நிச்சயமாக சத்தியமாக படைத்த ரப்பு அல்லாஹ்விடம் நாம் ஒவ்வொரு கவலத்திற்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். கேள்வி கணக்கிற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடும் கஷ்டமான நேரம், கடும் பசியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒருவருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கே பழங்கள் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். இருவரையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்வளவு பசியிலும் இவ்வளவு பட்டினியிலும் கஷ்டத்திலும் சிரமத்திலும் நாம் உட்கொள்ளக்கூடிய இந்த துஆவிற்கும் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்தில் யாரும் கேள்வியிலிருந்து தப்பிக்க முடியாது. சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கிலிருந்து தப்பிக்க முடியாது. அல்லாஹ் பிடிக்க நினைத்தான் என்றால் அந்த தயாளனுடைய பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்தில் இஃப்தாருடைய பொருட்களில் இஸ்ராஃப் செய்வது ஹராமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், குலு வஷ்ரபு, நீங்கள் குடியுங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, ஆனால் அதற்காக வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய விரோதிகள், ஷைத்தானுடைய நண்பர்களாக இருக்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இஃப்தாருடைய உணவில் வீண் விரயம் இல்லாமல் தேவையான அளவு எடுத்துக்கொள்வோம். அதே போன்று நாம் செய்யக்கூடிய அந்த இஃப்தாருடன் சேர்த்து இன்னும் ஒருவரை நாம் அதற்காக அழைத்துக் கொள்வது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன், யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்கிறாரோ. சகோதரர்களே, நாம் நினைக்கிறோம் நோன்பு திறக்கச் செய்வதென்பது பெரும் பெரும் உணவுகளை வைத்து பெரும் பெரும் பானங்களை வைத்து நோன்பு திறக்கச் செய்வதென்று நினைக்கிறோம். இல்ல சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன், யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்கிறாரோ, நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்கிறாரோ, அல்லாஹு தஆலா அவருக்கு அந்த நோன்பாளி என்ன கூலி அடைந்து கொண்டாரோ, அவர் பிடித்த நோன்பின் மூலமாக என்ன கூலி அடைந்து கொண்டாரோ அத்துணை கூலியையும் அல்லாஹு தஆலா அந்த நோன்பாளியுடைய கூலியில் எவ்வித குறைபாடும் இல்லாமல் அல்லாஹ் இவருக்கு பரிபூர்ண கூலியை கொடுக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை கேட்டுவிட்டு சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்களிடம் நோன்பு திறக்கச் செய்வதற்கு பெரும் உணவுகள் இல்லை யா ரசூலல்லாஹ், எங்களுடைய தேவைக்கு மாத்திரம்தான் உணவு இருக்கிறது. இன்னொருவரை அழைத்து இஃப்தார் செய்வதற்கு, நோன்பு திறப்பிப்பதற்கு எங்களிடம் உணவு கிடையாது யா ரசூலல்லாஹ். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை கேட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்ன தெரியுமா? மன் ஃபத்தர சாயிமன் அலா மத்கதி லபனின், யார் ஒரு பாலினால் செய்யப்பட்ட ஒரு ஸ்வீட்டை கொடுத்து நோன்பு திறப்பிக்கிறாரோ, அவு அல்லது தம்ரின், ஒரு ஈத்தம்பழத்தை கொடுத்து நோன்பு திறப்பிக்கிறாரோ, அவ் அல்லது ஷர்பத்தி மாஇன், ஒரு தண்ணீர் மிடரை கொடுத்து நோன்பு திறப்பிக்கிறாரோ, அவருக்கும் அல்லாஹு தஆலா அதே கூலியை கொடுக்கிறார். சகோதரர்களே, மூன்றையும் ஒன்றாக சொல்லவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவு என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அல்லது ஈத்தம்பழம் இல்லாவிட்டால் தண்ணீர். சகோதரர்களே, இஃப்தார் செய்வதற்குரிய கூலி என்ன தெரியுமா? இன்னும் ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஃப்தார் செய்வ செய்பவருக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் ஃபத்தர சாயிமன் அலா தஆமின் வ ஷராபின் மின் ஹலால், ஹலாலான உணவை கொண்டும் ஹலாலான குடிபானத்தை கொண்டும் யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்கிறாரோ, சல்லத் அலைஹில் மலாயிகா, அவருக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். சகோதரர்களே, மலக்குமார்களுடைய துஆ நோன்பு திறப்பிக்கப்படுவோருக்கு இருக்கிறது. நோன்பு யாரெல்லாம் திறப்பிக்கிறோமோ, ஒருவரையாவது அழைத்து திறப்பிக்கிறோமோ, அவருக்கு மலக்குமார்களுடைய துஆ இருக்கிறது. அதிலும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய நாளில் முசாஃபஹா செய்வார்கள். லைலத்துல் கத்ருடைய நாளில் யார் நோன்பு திறக்கச் செய்கிறாரோ அவருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முசாஃபஹா செய்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முசாஃபஹா செய்வார்கள் என்றால் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எரிக்கு கல்புஹு, அவருடைய உள்ளம் மிருதுவாகும், அவருடைய கடினமான உள்ளம் மிருதுவாகும், உள்ளம் சொஃப்டாகும். அதே போல வதக்தரு துமூஉஹு, அவருடைய கண்ணீர் அதிகமாகும். சகோதரர்களே, கையேந்துகிறார். ஏந்தும் போது அல்லாஹ்விடம் முறைப்பாடு செய்யும் போது கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது. ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் சகல பாவங்களை மன்னித்து விடுகிறார். யாருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முசாஃபஹா செய்வாரோ அவருடைய உள்ளம் மிருதுவாகிறது, அவருடைய கண்களில் கண்ணீர் அதிகமாகிறது. அல்லாஹு தாலா அவருடைய துஆவை விரைவில் ஒப்புக்கொள்கிறான் என்ற விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், யார் நோன்பாளிக்கு நீர் புகட்டுகிறாரோ நாளை கியாமத்தில் அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த உயர்தரமான அந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்தில் அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நீர் புகட்டுவான் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவரைக்கும் என்றால் லா யல்ம ஹத்தா யத்ஹுலல் ஜன்னா, அவர் சுவர்க்கத்தில் நுழையும் வரை அவருக்கு தாகமே ஏற்படாது அந்த தண்ணீர் குடிப்பதின் மூலமாக. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்வோம். இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். இஃப்தாருடைய நேரம் பெருமதியான நேரம், அமல் இபாதத்துகளில் பயன்படுத்திக் கொள்வோம். இஸ்திக்ஃபார் செய்வோம். யா வாசி அல் ஃபத்ல் இக்ஃபிர்லி, இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவோம். அதே போன்று ஒருவரையாவது ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது நாம் வீட்டுக்கு அழைத்துத்தான் கொடுக்க வேண்டும் என்பதும் கிடையாது. சகோதரர்களே, ஒரு ஈத்தம்பழத்தின் மூலமாவது அல்லது ஒரு தண்ணீர் மிடரின் மூலமாவது நாம் நோன்பு திறக்க செய்வோம். அல்லாஹு தஆலா பரிபூரணமான கூலியை, அவருக்கு என்ன கூலியை கொடுக்கிறானோ அதே போன்று கூலி அல்லாஹ் நமக்கும் தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். எனவே சகோதரர்களே, இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.